கன்னங்கள் கொழு கொழுப்பாக இருக்கணும் அப்படின்னு எல்லாருக்குமே பிடிக்கும். ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி. இதுக்காக நமக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். இதுக்காக நமக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு ட்ரிக்குன்னு சொல்கிறது, நம் பலூன் ஊதும்ல, அந்த மாதிரி நம்ம வாய்க்கு உள்ள நல்லா ஏர் பிடித்து அப்படியே வைக்கணும். கொஞ்ச நேரம் அப்படியே வைத்துட்டு மறுபடியும் அதை ரிலீஸ் பண்ணிக்கலாம். மறுபடியும் இந்த மாதிரி பலூன் ஊதுற மாதிரி வாய்க்கு உள்ள ஏர் நம்ம பிடித்து கொஞ்ச நேரம் வைக்கணும். அதுக்கப்புறம் ரிலீஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி அஞ்சு நிமிஷம் நம்ம செய்யறது ஒரு நாளில் நமக்கு எப்பப்போ டைம் கிடைக்கிறது இல்லை நமக்கு எப்போல்லாம் ஞாபகம் வருதோ அப்போல்லாம் இது நமக்கு பண்ணிக்கலாம். அந்த மாதிரி இனி ஒன்று ரொம்ப எஃபெக்டிவான ஒன்று, நம்ம குளிக்கும்போது வாயில் தண்ணி வைத்து அந்த மாதிரி பெலூன் ஊதுற மாதிரி ஃபுல்லாக வாய்க்குள்ளே தண்ணி வைத்து கன்னங்கள் ரொம்ப கொழு கொழுப்பாக மாறும். அந்த மாதிரி இனி ஒரு சொல்யூஷன் சொல்கிறது, நம்ம கன்னங்களில் பெலூன் நம்ம ஊதுற மாதிரி வாய் வைத்து கன்னங்கள் வெளியில் பதாம் ஆயில் ஆச்சு இல்லை ஒலிவ் ஆயில் ஆச்சு லைட்டாக சுடு பண்ணிட்டு அங்கே அப்ளை செய்து கீழே இருந்து மீத கீழே இருந்து மீத அந்த மாதிரி மசாஜ் பண்ணுறதும் கன்னங்கள் கொழு கொழுப்பாக மாறுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல் ஆகும். இனி நமக்கு டைமே கிடைக்கிறது இல்லை, ஆயில் அப்ளை பண்ணுறதுக்கு வெல் பதாம் ஆயில் சுடு பண்ணி அப்ளை பண்ணுறதுக்கு எல்லாம் டைம் கிடைக்கல அப்படின்னாக்க, நம்ம பிஸி லைஃப்பில் ஓடினே இருக்குது அப்படின்னாக்க ட்ராவல் பண்ணும்போது நம்ம கன்னங்களில் கீழே இருந்து மீத அந்த மாதிரி நம்ம மசாஜ் செய்கிறதும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாகும். கன்னங்கள் நல்லா சப்பி சீப்ஸாக மாறுதுக்கு. நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி கொஞ்சம் பதாம் ஆயில் நம்ம கன்னங்களில் அப்ளை செய்கிறதும் ரொம்ப சீக்கிரம் நமக்கு வந்து கன்னங்கள் கொழு கொழுப்பாக மாறுறதுக்கு ஹெல்ப்ஃபுல் ஆகும். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த டிப்ஸ் ஹெல்ப் ஆகும். இது வந்து ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் உங்களுக்கு ரிசல்ட் கொடுக்கும். ஒரு சிலருக்கு என்னென்ன செஞ்சாலும் சரி அங்கே வந்து ரிசல்ட்டே கொடுக்காது. இப்போ நான் சொல்கிற விஷயம் வந்து ஒரே நாளில் ஆகும், ரெண்டே நாளில் ஆகும் அப்படின்னு கிடையாது. ஒரு மாதம் இல்லாட்டி ரெண்டு மாதமாவது நம்ம கண்டிப்பாக இது ஃபாலோ பண்ணியா தான் இது ஆகும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணலாம். உங்களுக்கு ஏதோ டவுட் இருந்தால் இங்கே கமெண்ட்டாக கேட்கலாம். இந்த மாதிரி இன்ஃபர்மேட்டிவான வீடியோஸ் இனியும் பார்க்குறதுக்கு சப்ஸ்கிரைப் கூட பண்ணலாம். Thank you.